அவதாரம் போல நீயும் அவதரித்தாயே.
நண்பா தளபதி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வணக்கம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வந்து அடுத்த ஆறு மாதம் எலெக்ஷன் வரைக்கும் வந்து தளபதி ஹேட்டர்ஸ்லாம் வந்து வச்சு செய்யலாம். ஸோ அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து தளபதி விஜய் வந்து ரொம்பவே வந்து அமைதியாக இருந்தார். அதனாலே வந்து நிறைய பேர் வந்து உங்கள் அண்ணன் ஏன் பேசல அப்படி இப்படின்னு பேசியிருந்தார். ஆனால் அவரோட முடிவு என்னன்னா, இந்த கரூர் மக்களை பார்த்த பிறகு தான் வந்து அரசியல் நிகழ்வுகள் அப்படின்றதெல்லாம் வந்து நடக்கும் அப்படின்னு வந்து ரொம்ப தெளிவாக உறுதியாக இருந்தார். அதனால் வந்து இப்போ ரீசெண்டாக தான் வந்து மாமல்லபுரத்தில் வந்து தளபதி விஜய் வந்து அந்த கரூர் மக்களை பார்த்து வந்து அந்த ஆறுதல் வந்து கூடியிருந்தார். ஸோ அதன் பிறகு வந்து தளபதி விஜய் வந்து அரசியல் டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்காரு. ஸோ இப்போ முத்துராமலிங்க தேவரோட பிறந்த நாள் இன்னைக்கு. ஸோ அதுக்கு வந்து தளபதி வந்து ஏன் விஷ் பண்ணவே கிடையாது, அவருமே வந்து ஒரு தலைவர் தானே அப்படின்ற மாதிரி வந்து சில விஷக்கிருமிகள் வந்து வேற மாதிரி வந்து அப்படியே ட்விஸ்ட் பண்ணி விட்டு இருந்தாங்க. மற்ற இதுக்கெல்லாம் வந்து விஷ் பண்ணாரு, முத்துராமலிங்க தேவருக்கு வந்து ஏன் விஷ் பண்ணலை அப்படின்ற மாதிரி வந்து நிறைய வந்து வேற மாதிரி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து செருப்படி கொடுக்குற மாதிரி வந்து நம்ம தளபதி விஜய் வந்து முத்துராமலிங்க தேவரோட புகைப்படம் வச்சு மாலை போட்டு அதுக்கு வந்து மரியாதை வந்து செலுத்திருக்காரு. ஸோ அது மட்டும் கிடையாது, தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து ஒரு போஸ்ட்டுமே போட்டிருக்காரு. அதில் என்ன போட்டிருக்காருன்னா, விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு சிறை சென்றவர், ஏழை எளிய மக்களின் முன்னேற்றத்திற்காக தமது வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சமூக ஒற்றுமை மத நல்லிணக்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்த ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் பிறந்த நாள் மற்றும் குரு பூஜை தினத்தில் எமது அலுவலகத்தில் அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினேன் அப்படின்னு வந்து போஸ்ட் போட்டு முத்துராமலிங்க தேவரோட புகைப்படத்துக்கு வந்து மாலை போட்டு நம்ம தளபதி விஜய் வந்து மரியாதை வந்து செலுத்திருக்காரு. ஸோ இப்போ வந்து அந்த ஹேட்டர்ஸ்க்கு வந்து அவனுக்கு இப்போ என்ன சொல்ல முடியும், இதுக்கப்புறம் வந்து சொல்றது ஒன்றுமே கிடையாது, ஒரு பெரிய செருப்படி தான். ஏன்னா வந்து அம்பேத்கருக்கு வந்து போட்டார், காமராஜருக்கு வந்து போட்டார், பெரியாருக்கு வந்து போட்டார், முத்துராமலிங்க தேவருக்கு வந்து ஏன் போடலை? அப்போ வந்து இதுக்கு வந்து அரசியல் இருக்கா, நீங்கள் யார் என்னன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியுது அப்படின்னு வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருந்தானுங்க. ஸோ இவனுங்கெல்லாம் இப்போ மூஞ்ச போய் எங்கே வச்சுப்பானுங்க வந்து தெரியல. ஏன்னா வந்து இவனுங்க இந்த மாதிரி வதந்தி பரப்புறப்பையும் கேவலமான விஷயங்களை வந்து செய்கிறப்பையும் வந்து தளபதி விஜய் வந்து அப்பப்போ சரியான செருப்படி அப்படின்றது வந்து இவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்காரு. ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இது போல வீடியோக்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.